வரே வா, நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமு இப்படி ஒவ்வொரு மேட்ச்லையும் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அசத்திட்டு வராங்களேப்பா. ஆமாங்க, இப்படி சொல்கிற மாதிரி தான் நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமோட பெர்ஃபார்மன்ஸ் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக அஞ்சே ஓவரில் மேட்சை வந்து ஜெயிச்சு அசத்துனாங்க. இப்போ மலேசியாவுக்கு எதிராக அதை விட சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நேற்று மலேசியாவுக்கும் நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமுக்கும் நடந்த மேட்ச்சில் நம்ம இந்தியா வந்து டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, மலேசியா ஓரளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கலனா கூட அவங்களோட சொந்த மண் டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் நேற்று மேட்ச்சில் நடந்ததே வேற. நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமோட பவுலிங்கை சமாளிக்க முடியாமல் மலேசியன் டீம் வந்து பயங்கரமாக திணறி போயிட்டாங்க. எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே டூ ஜி டூ டிஜிட் நம்பரை தாண்டவே இல்லை. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர நடைக்கட்ட வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நாலு பேரை வந்து டக் அவுட் பண்ணிட்டாங்க. இதனால வந்து மலேசியானால வெறும் முப்பத்தி ஓரு ரன்னு தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. முப்பத்தோரு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த அளவுக்கு மலேசியாவை கம்மியான ரன்னுக்கு சுட்டிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் வைஷ்ணவி சர்மா தாங்க. ஏன்னா இவங்க வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காங்க. நாலு ஓவர் பவுலிங் போட்டு வெறும் அஞ்சே ரன்னு தான் வந்து விட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் விக்கெட்டு நான் அஞ்சு எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அஞ்சு விக்கெட் எடுத்து அசத்திருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்ரிக் விக்கெட்லாம் வந்து எடுத்து அசத்திருக்காங்க. இதனால தான் வந்து மலேசியாவை முப்பத்தி ஒரு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. இதை வந்து பார்த்தோடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, முப்பத்தோரு ரன்னு சேஸ் பண்ணுறதெல்லாம் கஷ்டமா, இதெல்லாம் எங்களுக்கு ஜுஜுப்பி மேட்ருமா, ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து இந்த ஒரு ஸ்கோரை வெறும் மூணு ஓவர்லேயே வந்து சேஸ் பண்ணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து மலேசியா வந்து வீழ்த்திட்டோங்க. உண்மையிலே இது ஒரு பெரிய அபார வெற்றியாக தான் வந்து பார்க்கப்படுது. இதுக்கு காரணம் நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமோட வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தான். வைஷ்ணவி சர்மா மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற பவுலர்ஸும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தனால தான் இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இதுலேயே வைஷ்ணவி சர்மா நேற்று ஹேட்ரிக் விக்கெட் எடுத்து ஒரு பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இது வரைக்கும் அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்பில் நம்ம இந்தியன் உமன்ஸ் பிளேயர் வந்து ஹேட்ரிக் விக்கெட் எடுத்ததே இல்லை. ஆனால் first time under nineteen T twenty world கப்பில் ஹேட்ரிக் விக்கெட்டை எடுத்து வைஷ்ணவி சர்மா பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கும் நேற்று மேட்ச்சில் அவங்க டெபியூட் பிளேயராக தாங்க வந்து களமிறங்கிருக்காங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே நான் வந்து சாதனை படைப்பேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு மேட்ச்ல இந்த மாதிரி ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமு அடுத்தடுத்த மேட்ச்சில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து போன தடவை எப்படி under nineteen T twenty world கப்பை வின் பண்ணோமோ அதே மாதிரி இந்த தடவையும் நம்ம வந்து வின் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமோட பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.